ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட் டின்னர் வந்து kuzhi paniyaram. அதுக்கு குழி பணியாரத்துக்கு என்னென்ன வேணுங்க வேணும்னு சொல்கிறேன். கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் லைட்டாக புளிச்சாப்பில் இருக்குது. அதனால் kuzhi paniyaram பண்ணலான்னு சொல்லிட்டு வெங்காயம்லாம் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்கிறேன். உப்பு, பெருங்காயம், தேங்காய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, இட்லி மிளகா பொடி, கொஞ்சம் நிலக்கடலை, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலை போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இப்போ பருப்பை ஃபஸ்ட்டு போடணும். உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கடுகு முன்னாடியே போட்டால் வெடிச்சிரும். அதனால் பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அது ஃப்ரை ஆனோடனே கடுகை போடுங்க. கடுகு வெடித்தோடனே அப்புறம் ஒன்று ஒன்றா பொருள் பொருள் போடலாம். நீங்கள் வந்து இது மாதிரி பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுது. கடுகும் போட்டாச்சு. நம்ம நைட்டு டின்னராக வச்சுக்கலாம். ஆக்சுவலாக குழிப்பா இதுக்கு தொட்டுக்க இட்லி பொடி அதிலே போடுறதுனால தொட்டுக்க ஒன்றுமே தேவையில்லை. இதை பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. சின் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க. தேவையான உப்பு, பெருங்காயம் ஏற்கனவே நான் போட்டேன், அதனால் பெருங்காயம் இதில் போடலை. இப்போ நல்லா ஃப்ரையாக எடுத்து பாருங்கள். இட்லி மிளகா பொடி அதில் போட்டுட்டேன். இது கொஞ்சம் நல் அது தேவையில்லை. அந்த இட்லி மிளகா பொடி அதில் போட்டு ரொம்ப நாள் வதக்க தேவையில்லை. லைட்டாக ஒரு வத வதக் வதக்கி இட்லி மாவில் கொ எடுத்து கொட்ட வேண்டிதான். இப்போ தேங்காவையும் போட்டுடலாம். தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதையும் ஒரு வாட்டி அப்படியே ஃப்ரை பண்ணி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாவு எடுத்து வச்சாச்சு. மாவில் வந்து இதை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்படியே ஊற்றினா ரொம்ப சரியாக வராது. அதனால கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நீர்க்க பண்ணுங்க. ரொம்ப நீர்க்க பண்ணிடாதீங்க. இது பாருங்கள், ஓரளவுக்கு அந்த குழி பணியார கல்லில் வைக்கிறாப்புல. அது பாருங்கள், குழி பணியாரத்தில் கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய், உங்களுக்கு எண்ணெய் என்ன வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நெய் ஊற்றுங்க, வாசனையாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு இதில் வந்து நிறையா ஊற்றிட்டேன். அது மாதிரி ஊற்றாதீங்க. அரை அரை கரண்டி ஊற்றுங்க, இல்லை கால் கரண்டி ஊற்றினா சரியாக இருக்கும். ஃபஸ்ட்டில் நிறையா ஊற்றுறதுனால ரொம்ப பெருசாக இருக்குது. எல்லாத்துலேயும் ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடுங்க. மேலே இதுமாதிரி ஸ்டீம் வர தட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸ்டீமும் ஈஸியாக போகும். எல்லாத்துலேயும் இந்த பாருங்கள் ஊற்றி வெந்தெடுத்து திருப்பி போடுறேன். ஒன்றும் இல்லை, திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்தோன்னே காட்டுறேன் உங்களுக்கு. சுவையான kuzhi paniyaram ready. நீங்களும் பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ப்ரௌனாக நல்லா இருக்குது. இதை வீட்டில் வந்து உள்ள மாவுலேயே நீங்கள் ஒரு நாள் சுலபமாக பண்ணலாம். இதுக்காக மாவெல்லாம் அரைக்க தேவையில்லை. இதை பாருங்கள், எல்லா இதுவும் வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மிளகா பொடியும் கொஞ்சோண்டு தொக்கும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். அதுக்கு தொட்டுக்க ஒன்றுமே தேவையில்லை, சும்மா நான் வச்சேன். இதில் இட்லி மிளகா பொடியெலாம் போட்டதுனால டே உங்களுக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லை. வெறுமையே தொட்டுக்க ஒன்றும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். Thank you friends, bye, good night.